கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய இருதயத்தில் ஆவியானவர் ஒரு வசனத்தை ஆழமாக நினைப்பூட்டி கொண்டே இருந்தார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். அந்த உயர்வை நாம் பெற வேண்டும் என்றால் ஆண்டவர் இங்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார், இல்ல நமக்கு ஒரு காரியத்தையும் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய பலத்த கரத்துக்குள்ள நீ அடங்கியிரு என்று ஆண்டவர் சொல்றாரு. இந்த அடங்கிரு என்று சொல்ற வார்த்தை மிகவும் கடினமான காரியமாக இருந்தாலும் அது வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு உயர்த்துவது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல என் காரியத்திற்கு நான் உன்னை உயர்த்தும் வரைக்கும் நீ அடங்கி இருக்கத்தான் வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்காக, வாக்கு தத்தத்துக்காக நீங்க ஒருவேளை காத்திருப்பீர்கள் என்றால் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருப்பது நிச்சயம் வேண்டும். இந்த அடங்கி இருக்கிற காலத்துல அநேகர் நம்மை பார்த்து ஒருவேளை தூஷிக்கலாம், பரிகாசம் பண்ணலாம், கேலியும் பண்ணலாம். ஆனா அதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உங்களுக்கு ஆண்டவர் வார்த்தையை உயர்த்துவேன் என்று சொல்லி இருக்கிறார். அவர்களை பார்க்கிலும் உங்களை உயர்த்தும்படி தேவன் சித்தம் கொண்டபடினால்தான் ஆண்டவர் உங்களிடத்துல இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படியாய் ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு தோட்டத்துல புதிதாக வாழைக்கன்று ஒன்று நடப்பட்டது. ஏற்கனவே அதன் அருகிலே ஒரு தென்னங்கன்றும் இருந்தது. வாழைக்கன்று தென்னங்கன்றிடம் கேட்டது, நீ இங்க எத்தனை வருஷமா இருக்க? தென்னங்கன்று சொன்னது, ஒரு வருஷம். ஒரு வருஷம்னு சொல்ற, ஆனா என்னை விட கொஞ்சம்தான் உயரமா இருக்க, ஏதாச்சும் வியாதியா என்று கேட்டுவிட்டு ஏதோ பெரிய நகைச்சுவை சொன்னது போல சிரித்து கொண்டே இருந்தது. தென்னங்கன்றோ அதை காதிலே வாங்காதது போல புன்னகைத்தது. ஒவ்வொரு நாளிலும் வாழங்கன்றின் வளர்ச்சி பெரிதாக இருந்தது. வாழங்கன்றின் கேலியும் கிண்டலும் அதிகமாக மாறினது. தென்னங்கன்றோ எப்போதும் போல சலனம் இல்லாமல் புன்னகைத்து கொண்டே இருந்தது. வாழங்கன்றை நட்டு ஒரு வருடம் ஆவதற்குள் தென்னங்கன்றை விட இருமடங்கு உயரமாகிவிட்டது. தினமும் தென்னங்கன்றை பார்த்து கேலி செய்து சிரிப்பது மட்டும் குறைவே இல்லாமல் இருந்தது. கடவுளுக்கு உன்னை மட்டும் பிடிக்காத போல ஒரு லெவலுக்கு மேல வளர விடாம அப்படியே தட்டி வச்சிருக்கார் போல இருக்கு. நீ இருக்கிற மண்ணுல தான் நானும் இருக்கேன், நீ இருக்கிற இடத்துலதான் நானும் இருக்கிறேன், உனக்கு கிடைக்கிற தண்ணி தான் எனக்கும் கிடைக்குது. ஆனா பாரு, நான் மட்டும் எப்படி வளர்ந்துட்டேன், உனக்கு விதிச்சது அவ்வளவுதான் போல என்று வார்த்தைகளாலே குத்தி காயப்படுத்தியது.
தென்னங்கன்றிடம் புன்னகையை தவிர வேறு எந்த பதிலும் வரவில்லை. இன்னும் சிறிது காலம் சென்றது. அதிலிருந்து அழகான குலை வெளிப்பட்டது. அதுவும் பூவும் காய்களுமாய் அழகாக மாறியது. அதனுடைய பெருமை இன்னும் அதிகமானது. இரவும் பகலும் தென்னங்கன்றை கேலி செய்து சிரித்தபடி பொழுதை கழித்தது. நல்ல உயரம், பிளவுபடாத அழகிய இலைகள், கம்பீரமான குலை, வாழைமரத்தின் பெருமைக்கு அளவே இல்லாமல் போனது. இப்போது காய்களும் முற்றின. ஒரு மனிதன் தோட்டத்துக்குள்ள வந்தான். வாழை மரத்தை சந்தோஷமாய் சுற்றி வந்தான். வாழைக்காயை தட்டி பார்த்தான். தென்னை மரத்தை திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இதை விட வேறென்ன பெருமை வேண்டும்? வாழை மரத்தின் பெருமை அடங்குவதற்குள்ள திடீரென ஒரு புதிய மனிதன் கத்தியுடன் வந்தான். அவன் முதலாவது அந்த வாழை மரத்தை பிடித்து கொள்ள அதன் குலையை வெட்டி எடுத்தான். வாழை மரம் கதறியது. அதன் பெருமையெல்லாம் காணாமல் போனது. மரண பயம் வந்துவிட்டது. அது பயந்தபடியே அடுத்த காரியம் நடந்தது. ஆம், வாழை மரம் வெட்டி சாய்க்கப்பட்டது. ஒரு காலத்துக்கு ஆட்டம் முடிவு வந்தது. துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தோலிருக்கப்பட்டது. தென்னை மரம் இன்னும் பழையபடியே புன்னகைத்து கொண்டிருந்தது. அதன் புன்னகைக்கு என்ன அர்த்தம் என்று இப்போது வாழை மரத்துக்கு புரிந்தது. ஒவ்வொரு நாளும் நமக்கும் எத்தனை கேலிகள் இது போல. கவலைப்பட வேண்டாம். வேகமாக வளர்வதெல்லாம் வேகமாக காணாமல் போகும். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமையுள்ளவர்களை பார்க்கிலும் பொறுமையுள்ளவர்கள் உத்தமர்கள். இன்றைக்கு சரியாக வேதத்தை வாசிக்காமல், ஜெபிக்காமல், கர்த்தருக்கு உண்மை இல்லாமல், தேவ சித்தம் செய்யாமல் இருப்பவர்கள் எல்லாரும் வளர்வதை போல தெரியலாம். ஆனால் ஜெபித்து தேவ சித்தத்துக்காக காத்திருக்கிற உண்மையோடு இருக்கிற உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏற்ற காலத்துல வித்தியாசத்தை காண பண்ணுகிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த அடங்கி இருக்கிற காலத்துல அவருடைய வார்த்தைக்கு நாம் எங்கே தவறி இருக்கிறோம் என்று சற்று சிந்திப்போம். அடங்கி இருப்பது காரியங்கள் கை நழுவி போகிற வழிவகுக்கும் என்று எண்ண வேண்டாம். காத்திருத்தல் இளைப்பை தந்தாலும் அது கை கூடும்போது மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வரும். பிரியமானவர்களே, தாமதமாகும் காலத்திலே கர்த்தருக்கு நாம் உண்மையா இருந்து ஜாக்கிரதையா இருப்போம். அவருக்கு நேரத்தை ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தை செலவழிப்போம். அவரது நேரம் வரும்போது தவறாது அதே சமயத்துல கர்த்தர் தருகிற பதிலை யாராலும் மாற்றவும் முடியாது. கர்த்தர் உயர்த்தும் போது யாராலும் தடுக்கவும் முடியாது. கடினமாக பாதையாக இருந்தாலும் கர்த்தருடைய வேலைக்காக காத்திருப்போம். ஏற்ற காலத்துல சகலத்தையும் செய்து முடித்து நம்மை உயர்த்தி அவருடைய மகிமையில நம்மை மகிழ பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.